திருவண்ணாமலையில் சிப்காட் அமைக்கும் பணிக்காக விளை நிலங்களை தர மறுக்கும் விவசாயிகளை கைது செய்து குற்றவாளிகளைப் போல நடத்தும் தமிழக அரசின் நடவடிக்கைக்கு கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ள அவர், திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே மேல்மா சிப்காட் விரிவாக்க திட்டத்திற்காக 3200 ஏக்கர் விளைநிலங்களை கையகப்படுத்தும் தமிழக அரசின் நடவடிக்கைக்கு எதிராக அப்பகுதி விவசாயிகள் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிப்காட் விரிவாக்க திட்டத்தை எதிர்த்து போராடும் விவசாயிகள் நிலமற்றவர்கள் எனவும் வெளியூர்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருப்பது ஒட்டுமொத்த விவசாயிகள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பொதுப்பணித்துறை அமைச்சரின் உண்மைக்கு மாறான கருத்தை அவை குறிப்பிலிருந்து நீக்க வலியுறுத்தி திருவண்ணாமலை மேல்மா கூட்டுச்சாலையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த விவசாயிகள் காவல்துறையினரால் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தல் அறிக்கையில் 43வது வாக்குறுதியான விவசாயிகளின் ஒப்புதல் இல்லாமல் விளை நிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு மாற்றுவது தடுக்கப்படும் என கூறிய திமுக அரசின் முதலமைச்சர், கோரிக்கை மனுக்களை வழங்க வரும் விவசாயிகளை சந்திக்க மறுத்து காவல்துறை மூலம் கைது செய்திருப்பது ஈவு இரக்கமற்ற செயல் எனவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். விளை நிலங்களை பறித்து வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கும் மேல்மா சிப்காட் விரிவாக்க திட்டத்தை கைவிட வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்பதோடு சட்டமன்றத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவ வேலு அவர்களின் உண்மைக்கு மாறான கருத்தையும் அவை குறிப்பிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை கழக பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.